அப்போ இங்கே இருக்கிற இடபிள்யூஎஸ் வேறு, அங்கே இருக்கிற இடபிள்யூஎஸ் வேறு. இன்னும் கஸ்டமைஸ்டாக டிடிசிபி இல்லை. அது நான் முதல் பாகம் ஒன்றில் தெளிவாக எழுதினேன். அதுக்கப்புறம் இப்போது ஒசூருக்கு தனி கஸ்டமைஸ் டிடிசிபி, திருச்சிக்கு தனி கஸ்டமைஸ் டிடிசிபி, சேலத்துக்கு தனி கஸ்டமைஸ் டிடிசிபி, கோவைக்கு திருப்பூருக்கெல்லாம் இப்போ தனித்தனியாக உருவாக்கி அந்த ரூல் மேக்கிங்கை அந்தந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறாங்க. இன்னைக்கு இப்போ இப்போ தமிழ் தமிழ்நாட்டில் தலைமைச் செயலகத்தில் கடந்த ஒரு மாதமாக மீட்டிங் நடக்குது டிடிசிபியில். நாகர்கோவில், தூத்துக்குடி, பழைய மாதா கோயில் பக்கம் இருக்கிற பழைய கட்டிடங்கள் இருக்குல்ல, கண்ட்ரி ஒட்டி ஒட்டி வீடு கட்டியிருப்பாங்க அந்த காலத்தில், கண்டினியூஸ் பில்டிங், அதெல்லாம் கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மாஸ்டர் பிளான் போட போகிறாங்க. இன்னும் இன்னும் நிறைய அப்டேட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனால் ஆகிற அப்டேட்டில் உங்களோட மனை அங்கீகாரங்களை நீங்கள் போட்டுக்கோங்க. அங்கீகாரம் சம்பந்தமாக முடிச்சுட்டு நம்ம அடுத்த டாபிக் போயிடலாமா?
இல்லை, ஒன்றே ஒன்று சார்.
ம்
அப்போ இனிமேல் டிடிசிபி இருந்தால் தான் பதிவுங்கிறனால நிலைப்பாட்டுக்கு வந்துட வேண்டியதானே இவங்க.
அவங்க வந்துட்டாங்க, பதிவுத்துறை எப்பயோ வந்துட்டாங்க.
அவங்க விடுறதுனால தானே சார் நாங்கள் போய் பதிவு பண்ணுறோம்.
சம்சாரிகள் இன்னும் எல்லாம் அவங்க விடலை, அவங்க விடலை, நீங்கள் தான் அவங்கள விடுறது இல்லை.
இவங்க கொஞ்சம் பிடிச்சாங்கன்னா பரவாயில்ல.
ஆ
ரைட்டுங்களா?
என்ன
சிலர் சார்பதிவாளர்களை
இல்ல சார், மக்களை ஏமாத்துறாங்க.
இல்லை சார், அவங்க தானே சார் எங்களுக்கு சொல்லணும் பாவம்.
சார்பதிவாளர்களை நீங்கள் தான் விடுறது இல்லை. இல்லை இல்லை சார்பதிவாளர்களை நீங்கள் தான் விடுறது இல்லை.
சார்
ஒரு ரெண்டு பாயிண்ட் மட்டும். இன்னும் நிறைய பேருக்கு பஞ்சாயத்து அப்ரூவலுங்கிறது பில்டிங் அப்ரூவல் என்ன, சைட் அப்ரூவல் என்னன்னே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரியல
அது நிறைய நான் தான் பில்டிங் அப்ரூவல் வச்சிருக்கேன்னு தான் சொல்கிறாங்க. சைட் அப்ரூவல் வேற, பில்டிங் அப்ரூவல் வேறன்றது தெரிய மாட்டேங்குது.
வேறு.
டிடிசிபி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு படி அது ஒன்று தான் அப்ரூவ்டு அத்தாரிட்டி, வேறு யாரும் அப்ரூவ்டுக்குன்னு அத்தாரிட்டி கிடையாது. ரைட்டுங்களா? ஆனால் அவங்க உள்ளாட்சித்துறையை அதில் அப்ரூவ்டு காம்படிட்டிவ் அத்தாரிட்டியாக உள்ளே சேர்த்துக்கிறாங்க. ரைட்டுங்களா? நகராட்சி ஊராட்சி சட்டத்தில் அவங்க உள்ளே சேர்த்துக்கிறாங்க. ஏன்னா சாலை பொது இடத்த டிடிசிபி மெயின்டைன் பண்ண முடியாது. அங்கே அவங்க ஃப்ரேம் பண்ணி சட்ட லா பாயிண்ட் சரியாக இருக்குன்னு வக்கீல் பார்க்குற மாதிரி அந்த சர்வே, அந்த புலப்படம், அந்த டிராயிங்கு, அந்த கோணம், ஒரு கோடு என்பது ஒரு புள்ளியிலேருந்து இன்னொரு புள்ளி மட்டும் இல்லை, ஒரு கோடு என்பது ஒரு புள்ளியிலேருந்து இன்னொரு புள்ளி, அது எந்த கோணத்தில் ட்ராவல் ஆகுது, எந்த கோணத்தில் ட்ராவல் ஆகுது என்ற ஒரு கணக்கியல் என்ஜினியரிங் இருக்குது.
டைரக்ஷன், அந்த டைரக்ஷன்
அதில் ஒரு கோ முப்பது டிகிரியில் அந்த கோடு ட்ராவல் ஆகுது அப்படின்ட்டு. அப்போது இந்த இந்த பாயிண்ட்லேருந்து அந்த பாயிண்ட் இடம் தொண்ணூறு டிகிரி மட்டுமல்ல, இது தொண்ணூறு டிகிரியில் போகுது.
டைரக்ஷன்
டேப்பரில் கொஞ்சம் எண்பத்தி ஒம்போதுலேயும் போகலாம். அதை ஆடிட் செய்து அதை ஒழுக்கப்படுத்தி இதை வரணுக்குள்ளே கொண்டு வந்து அரசுல ரெக்கார்ட்லேயே நிறைய ஃப்ளா இருக்குது, எஃப்எம்பிலேயே நிறைய தவறு இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அதை ஓகே பண்ணுற அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? டிடிசிபி கையில் இருக்குது. அவங்க அந்த ஏரியாவில் கொடுத்ததுக்கப்புறம் உள்ளாட்சித்துறை ரெண்டாவது கொடுத்துரும். அதை தான் பஞ்சாயத்து அப்புறம்னு காலங்காலமாக நம்ம பேசுகிறோம். எப்போவுமே பஞ்சாயத்துக்கு இறுதி அங்கீகாரம் தான் இருக்குது. என்ன அங்கீகாரம் இருக்குது? முதல் நிலை டெக்னிக்கலி எல்லாம் கொடுத்ததுக்கு பிறகு அதுக்கப்புறம் இவங்க பண்ண வேண்டிய இதுதான் இருக்குது. அது கட்டிடத்துக்கும் கொடுத்துருக்காங்க பஞ்சாயத்துக்கு, மனைப்பிரிவுக்கும் கொடுத்துருக்காங்க பஞ்சாயத்துக்கு ரெண்டாவது நிலை அங்கீகாரம். கட்டிட அனுமதி என்பது வணிக வளாக கட்டிடம் தனி, கமர்ஷியல் தனி. அதில் complex, cinema theatre, swimming pool, hospital, இதுதான் இருக்குது. இது தனியாக கட்டிட விதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருக்குது. படிக்கட்டு எத்தனை மீட்டர் இருக்கணும், கிச்சன் அடுப்பு எப்படி இருக்கணும், ஃபயர் எப்படி இருக்கணும், ஓடிஎஸ் பொதுவெளி சூ சூரிய வெளி திறவிடம் எப்படி இருக்கணும், ஜன்னல் எப்படி இருக்கணும், எவ்ரி பாயிண்ட் டு பாயிண்ட் இருக்கு. மீறாம டிராயிங் போடணும். என்னது மீறாம டிராயிங் போட்டு அதை சைன் பண்ணோம். இந்த ஆள்கிட்ட என்ன சாயில் டெஸ்ட் எடுத்துருக்கணும், சுற்று சார்பில் சுகாதாரத்துறையில் வாங்கியிருக்கணும், சாலைக்கு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும் உள்ளாட்சித்துறையிலன்ட்டு அந்த விதி செய்யுது. அப்போ இந்த விதிகளின்படி இதெல்லாம் சரியாக இருக்கிறான்னு ஆடிட் பண்ணி அந்த எஃப்எம்பி டிராயிங் ஆடிட் பண்ணி கட்டிடங்களை ஆடிட் பண்ணி, அது பேர் கலர் கோடிங்னு சொல்லுவோம். கட்டிடங்களை கலர் பண்ணி காட்டுவாங்க தனியாக. ஆய்வு பண்ணி செய்ய வேண்டியது டிடிசிபி சிஎம்டிஏ அப்ரூவ்ட் அங்கீகாரம். தனியாக பஞ்சாயத்துக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடையாது. அவர்கள் இது முதல் நிலை கொடுத்ததுக்கப்புறம் அவங்க கொடுக்கறதா நம்ம பஞ்சாயத்துன்னு சொல்லுவோம்.
வளர்ச்சி மையம்
ஆனால் டிடிசிபி விதிமுறைகளை பயன்படிக்காமல் பஞ்சாயத்தில் மட்டும் லெட்ரு வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் வரைக்கும் நம்ம நிறைய பண்ணிட்டோம். அதை பண்ணதுனால நிறைய பிழைகள் தவறுகள் இருந்தது. அதனால தான் அந்த பஞ்சாயத்தெல்லாம் செல்லாது, என்ஓசி எல்லாம் செல்லாது. ஏ நடந்தது நடந்துருச்சு, இனி முறைகேடு நடக்க வேண்டாம், நடந்தது நடந்துருச்சு, இதை இனி ரெகுலேஷன் பண்ணிக்கோ விதிகளுக்கு உட்பட்டு. இப்போ ஆயிரம் மனை இங்கே இப்போ இருக்குது பஞ்சாயத்து அன்னப்ரூடா. இதில் விதிக்கு உட்பட்டு பார்த்தா எழுநூறு தான் தேரும். இப்போ ரெகுலரைஸ் பண்ணும்போது முந்நூறு தேராது, ரைட்டா? அது பா ஃபில்டர் நடக்குது, அப்போ சுடுகாட்டை ஒட்டி இருக்குது, நீர்நிலையை ஒட்டி இருக்குது அப்படின்னா அது அங்கே நின்றுக்கும். கல்பாக்கம் அனல் மின் நிலையம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு. ஆக இப்போ நீங்கள் எல்லாம் அப்ரூவ் பண்ண பண்ண அங்கே என்ன ஸ்லோவாக என்ன பண்ணுறாங்க, கணக்கெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் முறையற்ற பிளாட்டுகளை பிளாக் பண்ணிவிடுவாங்க.
அப்ப பாதிக்கப்படுறவங்களுக்கு வழி என்ன சார்? நிவாரணம் எப்படி?
முதல்ல நீங்கள் தப்பிச்சுக்கங்க.
ஆ.
நான் வந்து மொத்தமாக நாட்டை திருத்துங்கன்னு அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் சொல்லலை. முள்ளெல்லாம் எடுக்காதீங்க, ஷூ போட்டு தப்பிச்சு போங்க, நீங்கள் சாமானிய, அது அரசர்கள் வந்து பார்த்துக்கிட்டோம். ரைட்டாக மறுபடியும் ஸ்ட்ராட்டஜி போடுவாங்க, மறுபடியும் வரமுறை பண்ணிக்கணுவாங்க, மறுபடியும் பேசிக்கன்னு சொல்லுவாங்க.
வருவாங்க. ஆமாம்,
அதாவது சார் என்ன சொல்றாருன்னா, வரைமுறைப்படுத்தக்கூடிய சான்ஸ் வரும்போது நீங்க சரி பண்ணி வச்சுக்கோங்க.
அவ்வளோதான்.
இப்போ இப்போ வரமுறை படுத்தும்போது தெரிஞ்சிடும்ல நம்மளது நிற்கிதா நிற்கலையா.
பண்ணலைங்கிற இடத்துல வேண்டாம்.
நிக்கலான்னு தெரியுது.
இல்ல, தனிப்பட்டாவே குடுக்க மாட்டேன்றாங்க ஊராட்சியில எட்டு வருஷமா நம்மளுக்கு.
அது தனி பிரச்சனைங்க, அது பார்த்துக்குவோம்,
அது வேற பிரச்சனை.
தனி
அது சட்டம், அது இல்லாட்டி கோளாறு ஸ்ட்ராட்டஜி.
இப்ப இப்ப பேசுறது வரைமுறைப்படுத்தி பாதுகாத்துக்கிறது.
சார், நம்ம பூர்வீக பட்டா பத்திரம் இல்லை. இப்போ அதில் நம்ம வீடு கட்டியிருக்கோம். அதுக்கு வீட்டுக்குன்னா பக்கத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே பத்திரம் இருக்குது.
உங்கள் நீங்கள் பூர்வீக கிராமநத்தமா?
இல்லை சார், நம்ம பூர்வீக
பூர்வீக பார்த்தோன்னா இடம் கிராமநத்தமா புஞ்சையா?
புஞ்சை தான் சார்.
புஞ்சையா? கன்ஃபார்மாக சொல்லுங்க.
ஆமாம்.
அப்போ ஏ- கேளுங்க,
கம்ப்யூட்டர் பட்டாவா கையில் இருக்க பட்டாவா?
கம்ப்யூட்டர் பட்டா சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஈஸி எடுத்துருங்க, மேனுவல் ஈஸி.
ஆ எடுத்தாச்சு சார்.
யார் பேரும் வரலையா?
இல்லை சார்.
யார் பேரும் வரல? உங்கள் பேர் உங்கள் ஃபேமிலி பேர் வரல?
இல்லை, நம்ம ப- நம்ம பே- பேர் இருக்கு. அப்பா ஈஸியில் நம்ம எதுவும் சேல் பண்ணல.
ஈஸியில் வருதா? ஐம்பதுலேருந்து பார்த்தீங்களா?
ஆ பார்த்தேன் சார்.
ஒரு நல்லா தேட சொல்லுங்கள். நான் ஈஸி தேடுறதை பற்றி சொல்கிறேன் என்னன்ட்டு. SLR RSL பழைய கணக்கெடுங்க. உங்கள் முன்னோர்கள் ஃபோர் ஃபாதர் பேர் வந்திருந்தா உங்களுக்கு பூர்வீகத்தின் அடிப்படையில் அந்த இடம் சொந்தம்.
ஆ அதுலேயும் ஆ
நீங்கள் இப்போ பத்திரத்தை உருவாக்குங்க. ஈஸியில் என்ட்ரி இல்லைன்னா இப்போ போய் பதிஞ்சிக்கலாம். ஈஸியும் காட்டி பழைய SLR ரெக்கார்டையும் காட்டி இப்போ போய் ஒரு புதிய பத்திரத்தை உருவாக்கிக்கலாம்.
இப்போ கம்ப்யூட்டர் பட்டால நம்ம அப்பா பேர் இருக்கு.
பட்டால இருக்குதா மட்டும் ப- ப- சார்பை பதிய மாட்டார். உங்களுக்கு சொத்து எப்படி வந்தது, மூல முறை உரிமை எப்படி வந்ததுன்னு கேட்பாங்க. அதுக்கு தான் நான் ஈஸி போடுங்க, SLR ரெக்கார்டு எடுத்துக்கோங்க, மூல உரிமை எங்ககிட்ட இருந்ததுன்னா அதன் அடிப்படையில் பூர்வீகத்தின் அடிப்படையில் அவங்க உங்களுக்கு பத்திரம் இப்போ போட்டு கொடுப்பாங்க.
அது நாலு சென்ட் அளவு கூட போட்டுக்கலாம்.
சார்
இல்லை வேறு சப்ஜெக்ட்டுக்கு வரீங்கன்னா இப்பயே சொல்லிவிடுங்க.
சார் இந்த இது மாதிரி ஊரே எங்கள் பத்தாலும் எங்களுக்கு ஈஸி தான் இருக்குது. ஆனால் வந்து ஊரே வேலை அனுபவிச்சிருக்காரு.
உங்களுது வந்து யூடிஆ எஸ்எல்ஆர்லேயே ஓடைன்னு இருக்கு.
ஆ அது வந்து இது அனுபவிச்சிருக்காரு.
ஐயா வர வர உங்கள் வழக்கை பார்த்துருவோம்.
ஐயா இது முடி இது முடிச்சுட்டு அது போவோம்.
உங்களது எஸ்எல்ஆர்லேயே ஓடைன்னு இருக்குது. யூடிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, SLR ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டு அறுபது, அதுலேயே ஓடைன்னு இருப்பதனால அது அது SLR தவறு. அது திருத்திக் கொள்வதற்கு கால அவகாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டோடு முடிஞ்சு போச்சு. எப்போ எஸ்எல்ஆரை திருத்திக் கொள்வதற்கு லிமிட்டேஷன் முடிஞ்சு போச்சு. இவ்வளோ வருஷமாக என்ன பண்ணீங்க அப்படின்னு விளக்கம் சொல்லி உயர்நீதிமன்றத்தில் போய் வழக்கறிஞரை சந்தித்து லிமிட்டேஷன் ஆக்டில் ஃபைவ் நோட்டீஸ்ன்னு சொல்லுவாங்க, செக்ஷன் ஃபைவ் நோட்டீஸ்ன்னு நினைக்கிறேன். அது போட்டு நான் இது காரணத்தை சொல்லி அவங்க ஒத்துக்கிட்டா இவங்க விசாரித்து நடவடிக்கை எடுப்பாங்க. கோர்ட்டுக்கு போனது அதை நான் எழு- எழுதி வைக்கிறேன், உங்களுக்கு எழுதி தரேன் என்னென்ன பண்ணணுன்ட்டு.
சார், பஞ்சாயத்தில் வந்து அப்ரூவ்டு வாங்குறதுக்கு என்னென்னலாம் கரெக்டாக
இப்போ தானேங்க முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கோம்.
இவ்வளவு நேரம் அவன் எங்க போயிட்டீங்க அப்படின்னு.
ஆ ஆமாம், எல்லாம் சொல்லி என்ன புரியல?
அப்ரூவ்டு வாங்குறதுக்கு
அதை எழுதி
என்ன
என்னென்ன
கொடுக்குறோம்.
அப்ரூவ்டு? டிடிசிபி அப்ரூவ்டு.
பஞ்ச பஞ்சாயத்துக்கு
அதான்
பஞ்சாயத்துக்கு வந்து டி டிடிசிபி கொடுத்துட்டாங்கன்னா அவங்க என்ன விதியெல்லாம் சொல்லி ஊருக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா, முதல்நிலை கொடுத்துட்டாங்கன்னா பஞ்சாயத்தில் பணம் கட்டுறதை தவிர வேறு வேலையே கிடையாது.
ஆமாம்.
விலையில வளர்ச்சி நிதி கொடுக்கும்
இல்லை, இருபத்தெட்டாந்தேதி லாஸ்ட்டுன்னு சொன்னீங்களா?
அது வந்து டிடிசிபியில் டிடிசிபியில் இல்லை, டிடிசிபிக்கே கட்டணும்.
ஆ, பஞ்சாயத்துக்கு கட்டணும். ஆ,
அது பேர் கூராய்வு கட்டணம்னு பேர்.
டிடிசிபி கட்டணும்.
அவங்க உங்கள் பயில ஸ்க்ரூட்டினி பண்ணுறதுக்காக கட்டலாம் கட்டலாம்.
இ சர்வீஸ் சென்டர்ல கேட்டு
சார். தகவல் சொல்லுங்க.
அவரு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வாலண்டியர் அப்படி பண்ணுறாரு, பார்த்துக்கோண்ணே.
ஆ சார், தகவலுக்காக சார், ரெண்டா வாங்குறாங்க சார். டிடிசிபிக்கு வர அமௌண்ட்டு சார், அது வந்து வளர்ச்சி நிதின்னு சொல்லிட்டு இவங்க இருபத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க சார். அவங்க நாற்பத்தஞ்சு ரூபா.
டிடிசிபியில் கொடிநாள் நிதின்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை சார்.
சாமானியன் சிங்கிள் பிளாட்டுக்கு பணம் தர தேவையில்ல. தைரியமாக என்ஜினியருக்கு மட்டும் வேலை செஞ்சு காசு கொடுத்துட்டு உங்களால் அலைய முடியும்னா போய் அலைஞ்சு வாங்கிக்கோங்க. கட்ட தேவையில்ல, தரமாட்டேன்னு நீங்கள் சொல்லலாம்.
குட்டை பக்கத்தில்.
ரைட்டுங்களா? என்கிட்ட ஆர்டிஐ தகவல் இருக்குது, நாங்கள் வாங்குறது இல்லைன்ட்டு.
நீங்க அவங்கள வீணா அலைய விடாதீங்க.
என்ன
இது தமிழ்நாட்டுல இந்தியாவில் உள்ளவங்களுக்கு தெரியும்.
கொஞ்சமாக செலவானா வாங்கிட்டு போவோம்.
இல்லை
அரசாங்கத்திட்ட வந்து நீங்க வந்து அவங்களுக்கு தெரியும். ஒரு பேப்பர் வந்தாச்சுன்னா நாலு தடவை அலைய விட்டா நாலு அரை நாள் வேலை போச்சு, நாலு தடவை போச்சு.
என்ன
இதெல்லாம்
அக்கா, நான் என்ன சொல்ல வரேன்னா, இல்லை அக்கா பல வகை இல்லை இல்லை நான் இல்லை சொல்லிடுறேன்.
அதனால எங்கள்கிட்ட கொடுங்கன்னு சொல்ல மாட்டோம். ஆனா அதை நீங்க கைட் பண்ணாதீங்க. அதுக்கு ஒரு முன்னால ஒரு விஷயமும் இருக்கு. நம்ம சொந்தக்காரனுக்கு தான் ஓட்டு போட்டு உட்கார வச்சிருக்கோம். அப்போ அதை தான் செய்ய முடியும்.
ம் ஆமாம் அக்கா, என்ன விஷயம்னாக்கா தமிழ்நாடு முழுக்க எல்லா வகையான மனிதர்களும் இருக்காங்க.
அப்படி விட்டுருவோம் ஒரு வரியில. சரிங்களா
இப்போ ரெண்டு பேர் மூணு பேர் போய் அங்கே கும்பிட்டு ஆட்டலைன்னா இந்த ஒத்துக்கிறவனுக்கெல்லாம் அதிக வெயிட்டேஜ். பத்து ரூபா வாங்குற இடத்துல ஐம்பது ரூபா வாங்கிறாங்க.
சார்? அவங்களுக்கு தெரியும் சார், இவர் வந்தாருன்னா இவர் யாரு, இவரால் எவ்வளவு தூரம் எத்தனை நாள் அலைய முடியும் தெரியும்.
என்ன இப்போ இல்லை இல்லை எங்கள் அண்ணன் சங்கரவேல் தாலுகாவுக்கு போனாருன்னா தாசில்தார் செஞ்சு வெளியே போயிடுவார். ரைட்டா? இவரா இவரால இவரால அந்த ஊர்ல இருந்து வராங்கல்ல பாதி பேருக்கு வேலை நடக்குது.
நீங்க ட்ரெயின் பண்ணிட்டீங்க. ஏங்க நீங்க ட்ரெயின் பண்ணிட்டீங்க, நீங்க ட்ரெயின் பண்ணிட்டீங்க.
இல்லை இல்லை அவரால் வேலை நடக்குது பாதி பேருக்கு. ரைட்லா? எல்லாம் கலந்து இருக்காங்க. இது ஒரு கதம்பம் நம்ம நாடு. ரைட்டா? எல்லா டைப்லையும் இருக்காங்க, ஒரே பேட்டர்ன்ல இல்லை. அது உங்க உங்களோட இஷ்டம், உங்களோட அமைப்பு, ஜாதக அமைப்பு எல்லாம் இருக்குது.
சாமர்த்தியம்.
நீங்கள் பிறக்கிறதுலேருந்து இருக்குது.
கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கே என்ன அலைய வேண்டியிருக்குன்னு.
ரைட்டாண்ணா? ரைட்.